எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அது கஷ்டம்னே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லா வகையிலும் ஒரு வித்தியாசமான முறையில் யோசிக்கக்கூடியவங்களா, நல்ல புத்தி சாதனை மிக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்களா தான் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டு தொடக்கத்துல இருந்தே மூன்று மாத காலங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை மீன ராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவாகவே மீனராசி அன்பர்கள் அன்பு பொறுமை கலந்திருக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. வாழ்க்கையில எப்பயுமே வெற்றி தேடி விரும்பக்கூடியவங்களா, வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணம் அமையக்கூடியதா இருக்குன்னு சொல்லலாம். இயற்கை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே நல்ல குணங்கள்ங்கிறது உங்களுக்கு இருக்கும். ரகசியங்கிறது உங்க மனசுல இருக்காது. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசணும்னு தெரியாது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்பயே பேசிடுவாங்க. பெரும்பாலுமே எல்லா விஷயங்களுமே ஆறாமற யோசிச்சு தான் முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, ஏழை, பணக்காரன் வேறுபாடு இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்களுக்கு, நல்ல மனப்பக்குவம் கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய மூன்று மாத காலங்கள் இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்தே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் சங்கடங்கள் எல்லாமே படிப்படியே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். துன்பங்கள்ங்கிறது ஒவ்வொன்றா விலகக்கூடிய வாய்ப்பு. புத்தாண்டு தொடக்கத்திலே உங்களுக்கு ஒரு பயங்கிறது எட்டி பார்க்கலாம். கூடி சீக்கிரமே விரைச்சனி முடிஞ்சு ஜென்ம சனி தொடங்க இருக்குது. என்ன மாதிரியான துன்பம் எல்லாமே அனுபவிக்க போறோமோன்னு ஒரு பக்கம் உங்களுக்கு மனசுல பயம் பதட்டங்கிறது இல்லாம இருக்காது. ஆனா உங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல ஒரு சில செயல்பாடுகளை கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே போதும், அற்புதமான காலமா உங்களால மாற்ற முடியும்னு சொல்லலாம். சொந்த ராசிக்கே சனி பகவான் அடுத்து இடம்பெறக்கூடிய இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கடந்த சில இரண்டரை காலமா நீங்க சந்திச்ச பிரச்சனையில இருந்து உங்களுக்கு படிப்படியான ஒரு ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல விரயஸ்தானத்துல சனி பகவான் இருந்திருப்பார். கிட்டத்தட்ட மூணு வருஷமா பல்வேறு துன்பப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். முதலீடுக்காக வாங்கின கடன் ஒரு பக்கம் உங்களுக்கு வட்டி கட்டியே நீங்க மீள முடியாத சூழ்நிலை, குடும்பத்துல நோய் நொடிங்கிறது துரத்திருக்கும், நிம்மதி தூக்கம் இழக்கிறது, ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வருதுன்னு பாரத்தை ஒரு சுமக்க முடியாத நிலையில இருந்திருப்பீங்க. வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். ராசியில சனி பகவான் பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நேரங்கள்ல எந்த ஒரு செயலும் நீங்க அதிகமா ரிஸ்க் எடுக்காம பாத்துக்கிட்டீங்கன்னா போதும். தொழில் உத்தியோகம் புதுசா கிளை தொடங்குற இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த செயல்பாடுகளை நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி அஷ்டம ஸ்தானத்துல குரு பார்வை விழுறதால உங்களுக்கு யோகம் உண்டாகும்.
இயல்பாவே ராசி அதிபதி உங்களுக்கு குரு பகவான் தான். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இந்த நேரத்துல சாதகமா அமைஞ்சிருக்குது. பத்தாம் இடத்துல நீ வரக்கூடிய குரு பகவானால பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இடம், வீடு, பூமின்னு இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்தாலுமே ஆரம்பத்திலே நீங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். சம்பந்தமே இல்லாம பிரச்சனை இல்லாம உருவாக்குவாங்க. முடிஞ்ச வரைக்குமே ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நீங்க கவனமா இருக்க பாருங்க. கவனக்குறைவா இருக்காதீங்க. மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இன்னொரு ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு ராசியிலிருந்து போயிடுறாரு. இதனால உங்களுக்கு கோபம், வீரியம், பிடிவாதம் இது எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்க நிறையவே இழந்துட்டீங்க. இதனால வருத்தப்படுறதுங்கிறது இனி உங்களுக்கு வேண்டாம். அடுத்து நடக்க போகுதுங்கிறத நீங்க செயல்பட பாருங்க. தொடர்ந்து இந்த காலத்துல நீங்க மனசுல தன்னம்பிக்கையை மட்டும் தளர விடாம செயல்பட பாருங்க. சமயோஜித புத்திங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருந்துட்டா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய வெற்றி கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி இது வரைக்குமே நீங்க ஏற்பட்டிருந்த பல பாதிப்புகளிலிருந்து படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு. இதனால மனசுல ஒரு நிம்மதி பெருமூச்சுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே குருவோட பார்வை உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்குது. அடுத்தடுத்து உங்களுக்கு கேது பகவானும் நல்ல பலனை கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. இதனால நீங்க அதிகப்படியான பயமும் பதட்டமும் தேவையில்லை. எந்த இடத்துல ஒரு இழப்பை சந்திச்சிங்களோ, அவமானப்பட்டீங்களோ அதுல இருந்து நீங்க அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே பாதகாபதியா இருந்தாலுமே சுகஸ்தானாதிபதியா வரதால நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இந்த காலத்துல குருவோட பார்வை பலவிதமான முன்னேற்றங்கள் உண்டாக்கி தரும். உங்களை இந்த நேரத்துல நல்ல நபரா நீங்க மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தவிர்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல வியாபார ரீதியா ஒரு பார்ட்னர்ஷிப் வகையிலோ ஒரு கூட்டாளி வகையிலோ இந்த நேரத்துல நீங்க சரியா நடந்துக்க பாருங்க. ஆரம்பத்துல இது சரியா தவறாங்கிறது யோசிச்சு நீங்க முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வெளியிடமா இருந்தாலும் சரி, தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்க பாருங்க. விவாதங்கிறது அதிகப்படியா வேண்டாம். எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே, மீன ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை படிக்க முயற்சி செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை பாதையை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க சிறப்பான அடித்தளம் இட்டாதான் அடுத்து நீங்க வளரக்கூடிய காலகட்டங்கள்ல சிறப்பாமையும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பாடங்கள்ல நீங்க முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா அடுத்த காலகட்டங்கள்ல எல்லாமே உங்களுக்கு அற்புதமான மாற்றமையும். முடிஞ்ச வரைக்குமே தியானம், யோகா மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை செஞ்சுட்டு வாங்க. இது நல்ல பலன்களை உங்களுக்கு கை கொடுக்கும். தொடர்ந்து நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஐடி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஏறுமுகங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது. பெண்களாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளோட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதிகப்படியான கண்டிப்பு வேணாம். ஆனா இருந்தாலுமே அவங்க மேல ஒரு கண்ணோட்டங்கிறது இருக்கிறது நல்லது. பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய இந்த நேரத்துல ஒரு திருமண வரன் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சரியா அமையும். ஆனா வரன்களை கரெக்டா நீங்க தேர்ந்தெடுக்க பாருங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும், ராகுவை செவ்வாயை அஷ்டம பார்வையை பாக்குறது இரவு நேரத்துல அதிகப்படியான குழப்பங்கிறது உங்க மனசுல எழும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே குழப்பத்தை தவிர்க்க பாருங்க. இரவு நேரங்கள்ல நீங்க பொறுத்த வரைக்கும் மனசை போட்டு குழப்பிக்காம ஆரோக்கியமான தூக்கத்தை நீங்க மேற்கொண்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க இரவு நேரத்துல சரியான தூக்கத்தை எடுத்துக்கிறது தான் நல்லது. தொடர்ந்து இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் பெரிய அளவுல நீங்க பரிகாரம் செய்ய தேவையில்லை. நரசிம்மர் யாகம் செஞ்சுட்டு வர பாருங்க. அதாவது நரசிம்மர் வழிபாடு முடிஞ்சா செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது, முதியவங்களுக்கு, திருநங்கைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சுட்டு வரப்ப நல்ல பலன் ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இந்த மாதிரியான செயல்பாடுகளை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதனால சனி பகவானுடைய அருளை பெறணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து மீனராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாரு. இது வரைக்குமே உங்களுக்கு மன ரீதியான நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இயல்பாக ஒரு அமைதியான குணத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு சொல்லலாம். இது வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் பொறுமையா இருந்து செயலாற்றி பாருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. இந்த நேரத்துல வண்டி வாகன பயணத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். வேகத்தை முடிஞ்ச வரைக்குமே வாகன பயணங்களை நீங்க குறைச்சிக்க பாருங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்டிருந்த ஒரு விரைய செலவுங்கிறது இனி படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கடன் மேல் கடன் வாங்கி அந்த சூழ்நிலை எல்லாமே படிப்படியா குறைய போகுது. புதுசா கடன் பெறக்கூடிய வாய்ப்பு மட்டும் நீங்க குறைச்சிக்க பாருங்க. திருமணமாகாத பெண்களா இருந்தாலும் சரி, இளைஞர்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருமண வாய்ப்பு சிறப்பா இருக்கு. ஆனா வரன்களை நீங்க சரியா தேர்ந்தெடுக்கணும். முடிஞ்ச வரைக்குமே வெளியில நீங்க அடிக்கடி பயணம் செல்ற செய்யறதை தவிர்க்க பாருங்க. வருமானத்துக்கு ஏத்த மாதிரி இந்த நேரம் செலவும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்க கத்துக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல கடன் வாங்குறதை தவிர்க்க பாருங்க. அத்தியாவசியமான தேவை இருந்தா மட்டும் கடன் வாங்குறது நல்லது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பாடத்தை கத்து கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல நேர்மறை சிந்தனையும் நேர்மையை செயல்பட்டீங்கன்னாவே போதும், உங்க கடின உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கும். நிச்சயமா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா குடும்ப பந்தத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்குமே சண்டை சச்சரவாதான் இருந்திருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கைங்கிற ரீதியா இருந்திருப்பீங்க. இனியுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. என்னைக்குமே விட்டு கொடுத்து போனவங்க கெட்டு போனதுலங்கிறதா உண்மை. குடும்ப வாழ்க்கையை நீங்க இந்த நேரத்துல முடிஞ்ச வரைக்குமே தன்மையை கொண்டு வர பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. கோபத்தை குறைச்சாலுமே பெரும்பாலுமே விவாதங்கள்னாலே உங்களுக்கு சண்டை அதிகமா இருக்கும். விவாதங்களையும் முடிஞ்ச வரைக்கும் குறைக்க பாருங்க. பேசுறப்ப வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி உங்க மகனோ மகளோ கொஞ்சம் அன்பா பேசிட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை அற்புதமா இருக்கும். குடும்பத்துக்குள்ள பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல அதிகப்படியான குழப்பம் வேண்டாம், ஒரு சந்தேகங்கிறது வேண்டாம். இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. வாழ்க்கையில எதிர்காலத்தை பத்தி நீங்க சிந்திச்சு நடப்போட்டாவே உங்களுக்கு முன்னேற்றகரமான வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி காதலிக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, புதுசா திருமணமான தம்பதிகளா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது இந்த காலத்துல நல்லது. ஒரு புரிந்துணர்வு இருந்துட்டா குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். வேலை ரீதியாகவும் எந்த வேலையாக இருந்தாலுமே கடின உழைப்பு நீங்கள் கொடுக்கறதா தான் இருக்கும். ஆனால் உங்கள் திறமை வெளிப்படுத்துறதுக்கு இதுதான் சரியான நேரம். தொடர்ந்து வேலை ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. வேலை போல அதிகமாக தான் இருக்கும். இதனால மன அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. எந்த செயல்பாட்டிலும் கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் உங்களுக்கு எது முடியுதோ அதில் மட்டும் நீங்கள் முழு கவனம் செலுத்த பாருங்க. மற்ற விஷயங்களை நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாமல் இருந்துட்டாவே உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. ஆஞ்சநேயர் வழிபாடையும் சனி பகவான் வழிபாடையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.